பிரமிக்க வைத்த IJK மாநில மாநாடு அலை கடலென திரண்ட IJK சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் டாக்டர் பாரிவேந்தர் டாக்டர் ரவி பச்சமுத்துவின் நெஞ்சார்ந்த நன்றி.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Chanakyaa நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் டாக்டர் சுபா சார்லஸ் இணைஞ்சிருக்காங்க, மனநல மருத்துவர். இவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய இருக்கு. வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இப்போ ரீசெண்ட் டேஸ்ல பார்த்தோம்னா டிவில எங்க திரும்பினாலும் போதைப் பொருள் நிறைய எடுக்கிறோம் எடுக்கிறோம்னு சொல்லிட்டே இருக்காங்க. க்ரோர்ஸ் கணக்குல வந்து சீஸ் பண்றாங்க. அது பொலிட்டிக்கலி டிஃப்ரெண்ட், அது வேற. பட் இப்படி ஒரு இவ்வளோ வெளியில வருது அப்படின்னா இவ்வளோ பேர் வாங்குறாங்க அப்படின்றதுதான் வந்து நம்ம ஒத்துக்க வேண்டியதா இருக்கு. ஸோ இதுல மோஸ்ட்லி பார்த்தோம் அப்படின்னா காலேஜ் போறவங்க, ஸ்கூல் போற ஸ்டூடெண்ட்ஸ் கூட இப்போ இதுல எல்லாம் வராங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது எதனால இந்த அர்ஜ் வரும் அந்த பசங்களுக்கு? இந்த ஒரு டீனேஜ் அதுக்கு பிறகு கொஞ்சம் மாற மாற எதுக்காக அவங்களுக்கு இந்த போதைப் பொருள் மேல இவ்வளவு அர்ஜ் வருது மேம்? இவ்வளவு ஆசை எங்கேருந்து வருது அவங்களுக்கு?
பொதுவா இப்போ உலகத்துல எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தி ஆயிடுச்சு. முன்னால கிட்டத்தட்ட மிருகங்களை போல பிறப்போம், வளருவோம், சாப்பிடுவோம், ரீப்ரொடியூஸ் பண்ணுவோம், அவ்வளவுதான், there ends the matter. ஆனால் இப்பொழுது ஒவ்வொருத்தரும் ஒரு தனி இண்டிவிஜுவல் அப்படின்னு சொல்லி நான் என்னை மேம்படுத்தணும், இன்னும் சாதிக்கணும், இன்னும் சாதிக்கணும் அப்படின்ட்டு ஒரு தீராத ஆசை பெற்றோர்களிடமும் அந்த பிள்ளைகளிடமும் பியர் குரூப் இடமும் தன்னை சார்ந்த சமுதாயத்திடமும் இருக்கிறது. அதனால constant pressure to perform, to achieve, to feel more happy. Boredom யாருக்கும் தாங்கல.
dopamine.
போர்ட் அப்படின்னா முன்னால வந்து போர் அடிக்கும், அதை நம்ம சாதாரணமா ஜாலியா அப்படியே அதையும் தாண்டி வருவோம். ஸோ இப்போ த்ரில் சீக்கிங் பிஹேவியர் ரொம்ப ஆயிடுச்சு. சும்மா இருந்தா அப்பா அம்மா விடுறது இல்ல, ஏய் என்ன சும்மா இருக்க சும்மா இருக்க, ஏதாவது செய் செய், படி, சம்பாதி, ஓடு அப்படிங்கிற மனப்பான்மை எல்லா இடத்துலயும் இருக்குது. சோ இளைய சமுதாயம் சின்ன வயசுல இருந்தே எதையாவது செய்யணும், எதையாவது செய்யணும், சாதிக்கணும்ட்டு ஒரு ட்ரெமண்டஸ் ப்ரெஷருக்குள்ள போறாங்க. அதை சாதிக்க முடியாது, அப்படி போயிட்டே இருக்க முடியாது, யாராலையும் முடியாது. சோ அப்பப்ப ஒரு சிக்ஸ் போடலாமே ஒழிய கான்ஸ்டன்டா சிக்ஸ் அடிக்கணும்னா முடியாது. ஆனால் அது மாதிரி ஒரு ப்ரெஷர் இருக்குது. அதனால தங்களை மேம்படுத்தி கொள்ள, இல்ல தங்களது ஆங்ஸைட்டி, டிப்ரெஷன், மனக்குழப்பம், அந்த சோர்வு, இதுல இருந்து தன்னை விடுவித்து கொள்ள ஒரு ஆவல் வருது. பார்ட்டி போறாங்க. இப்போ அந்த மெத் ஆம்பிட்டமைன், ஐஸ் அப்படி சொல்லுவாங்க. ஸோ இது வந்து ரொம்ப காமன் ஆயிடுச்சு, because it is cheap and available, really available. ரொம்ப ஷாக்கிங் தான். பட் நம்ம இளைய சமுதாயத்தை, இளைஞர்களை இதுக்கு நம்ம பலி கொடுக்கறது ரொம்ப ஒரு வேதனையான ஒரு செயல்.
மேம், இப்போ லைக் ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங்லாம் கூட பேரண்ட்ஸ் வந்து கொஞ்சம் ஈஸியா கண்டுபிடிச்சிருவாங்க பையன் ஏதோ பண்றான் அப்படின்றது. சிலதெல்லாம் தெரியவே மாட்டேங்குது. காலேஜ்ல லெக்சரர் அங்க பாடம் எடுத்துட்டு இருக்கும்போது இவங்க வாயில ஏதாவது கூல் லிப் அது இதுன்னு வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. பட் இது வந்து ஒரு பேரண்ட்ஸ் இல்ல ஒரு டீச்சர்ஸ் எப்படி வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன போதைப் பொருளுக்கு அடிமையா, சின்ன சின்ன போதைப் பொருள்னு சொல்ல முடியாது நம்மளால, அதுவும் டேஞ்சரஸ் தான். பட் அந்த மாதிரியான ஒரு இன்விசிபிளா இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு அடிமையாகிற பசங்க எப்படி வந்து ஒரு பேரண்ட் ஐடென்டிஃபை பண்ணணும் மேம்?
எஸ், இதுடைய இந்த மெத்தாம்பெட்டமைனுடைய யுனிக் செல்லிங் பாயிண்டே அதுதான்.
பேரண்டோ டீச்சர் எப்படி?
தெரியாது, எந்த வடிவத்திலையும் எடுத்துக்கொள்ளலாம். பவுடரா எடுத்துக்கலாம், கிறிஸ்டலா எடுத்துக்கலாம், ஸ்னாட் பண்ணலாம், இல்ல அது வந்து ஸ்மோக் பண்ணலாம், இன்ஜெக்ஷனா செலுத்திக் கொள்ளலாம், டேப்லெட் வடிவத்துல எடுத்துக்கொள்ளலாம், பவுடரா எடுத்துக்கொள்ளலாம். அது ஓடர்லெஸ், ஸ்மெல் கிடையாது. எதுலையாவது கலந்தோம்னா அது கலர் கிடையாது, கலர்லெஸ் அண்ட் ஸ்மெல்லெஸ். அதனால எந்த ஒரு பொருளுடனும் அது ஈஸியா மிங்கிள் ஆகலாம். எந்த வடிவத்திலையும் எடுத்துக்கொள்றதுனால comparatively it is cheap and freely available. அதனால இதை நிறைய சாப்பிட்றாங்க. நிறைய பேருக்கு கண்டுபிடிக்க முடியாது. அவங்க சொல்லணும், அடிக்ட் ஆனவங்க ரொம்ப கூர்ந்து கவனிச்சா தெரியும். அது இதுடைய போதை வந்து ரொம்ப நேரமும் இருக்கும். அதாவது ஒரு போதை மாத்திரைகள் எல்லாம் சாப்பிட்டா ஒரு 30 minutes to 1 hour, maximum 3 hours இருக்கும். ஆனால் இந்த போதை ஒரு நாள் 2 நாள் கூட நீடிக்க கூடியது. அதனால இதை வந்து ஆசையா யூஸ் பண்ணிக்கிறாங்க. இத வந்து ஒரு இது வந்து ஆக்சுவலா இது மெடிக்கல் யூஸ்ல இருந்து இதை நிப்பாட்டிட்டாங்க. Methamphetamine attention deficit and hyper activity உள்ள குழந்தைகளுக்கு அதை ஒரு ஸ்டிமுலண்ட் கொடுக்கும்போது, பிரெயினை ஸ்டிமுலேட் பண்றதுக்கு கொடுக்கும்போது அது ஆப்போசிட் எஃபெக்ட், அவங்கள காம் பண்ணும். அதற்காக இது கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் இது வந்து இதுடைய போதை கெப்பாசிட்டி, அடிக்ஷன் கெப்பாசிட்டி இருக்கிறதுனால இதை வந்து மெடிக்கல் யூஸ்ல வந்து நிப்பாட்டிட்டாங்க.
மேம், இப்போ இந்த நீங்க சொல்ற அந்த மெத்தாஃபெட்டமைன் தவிர இப்போ லைக் இந்த சின்ன சின்ன பொருட்கள், அதாவது சொல்றேனே கூல் லிப் அப்படின்றது இல்ல ஹார்ன்ஸ் அந்த மாதிரி எல்லாம் கூட காலேஜ் போற பசங்க எல்லாம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க.
ம் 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 ம்
லைக் இது எல்லாமே வந்து ஒரு ப்ரொலாங்டு பீரியடுக்கு யூஸ் பண்ணாதான் சைடு எஃபெக்ட் அப்படிலாம் இருக்கா, இல்ல ஒன்ஸ் வந்து அவங்க எடுத்தாங்கன்னாலே அது வந்து அவங்க பிரெயினை வந்து பயங்கரமா இம்பாக்ட் பண்ணுமா மேம்?
நிறைய இது ஒன்ஸ் எடுத்தாலே இந்த பயங்கரமான போதை வஸ்துக்கள் அப்படிங்கிறது, போதை பொருள் அப்படின்ட்டு வர்றதெல்லாம் ஒரு இதுல ஹூக் ஆயிருவாங்க. ஒரு யூஸ்ல ஹூக் ஆயிருவாங்கன்னா திருப்பி அதை கிரேவிங் வரும், அதுக்கு ஒரு ஆசை வரும். அது கொடுக்கக்கூடிய அந்த டேக் it easy, உலகமே அழகா தெரிகிறது, ஒரு சந்தோஷமான மனநிலையில இருக்கிறது, நம்பிங் பண்ணிரும். நம்பிங் அப்படின்னா ஒரு அனஸ்தீஷியா மாதிரி ஒரு மயக்க மருந்து எப்படி நம்மளது பெயின் வலி எல்லாவற்றையும் போக்கிருமோ அதே மாதிரி இந்த மெத்தாம்பிட்டமைனுக்கு அந்த ஒரு எஃபெக்ட் உண்டு. எல்லா போதை வஸ்துக்களுக்கும் அது ஒரு எஃபெக்ட் உண்டு. ரியாலிட்டி தெரிஞ்சாதானே, ஐயோ நான் படிக்க முடியலையே, எனக்கு வேலை இல்லையே, நான் இன்னும் சம்பாதிக்கணுமே, எனக்கு ஒரு காதலி இல்லையே அப்படிங்கிற ஆசைலாம் அது உணர்வு அற்ற நிலை வந்துடும்.
ஓகே.
பிரெயினுக்கு ஒரு இன்ஹிபிஷன் உண்டு. தன்னாலே நம்ம மூளையில இன்ஹிபிஷன் சென்டர்ஸ் ஸ்ட்ராங்கா உண்டு. ஏய் உனக்கு செக்ஸ் ஆசை அப்படின்னாலும் சூழ்நிலை சரியில்லை, அடக்கிக்கொள் அப்படிங்கிற அந்த இன்ஹிபிஷன் சென்டர்ஸ் உண்டு பிரெயின்ல. இது வந்து அந்த இன்ஹிபிஷன் சென்டர்ஸ் எல்லாம் செயலற்று போக பண்ணும். சோ நார்மலா ஒரு பெண்ணோ ஒரு பையனோ ஒரு டீனேஜரோ செய்யக்கூடாத செயல்கள் அவங்களுக்கு நல்லா தெரியும், அதெல்லாம் நம்ம செய்யக்கூடாதுன்ட்டு.
புரியுது.
ஆனால் அப்படிப்பட்ட செயல்களை செய்ய துணிந்து விடுவார்கள்.
இது வந்து இப்போ ஃபீமேல் மேல் அதை பொறுத்த வரைக்கும் இந்த எஃபெக்ட் வந்து டிஃபர் ஆகுமா, இல்ல எல்லாருக்குமே சேம் அமௌண்ட் ஆஃப் எஃபெக்ட் தான் இருக்குமா மேம்?
எப்பவுமே ஃபீமேலுக்கு வந்து சீக்கிரம் அது ஜாஸ்தி ஆகும், சீக்கிரம் அடிக்ட் ஆயிடுவாங்க. ஸோ ஃபீமேலுக்கு வந்து தாங்கக்கூடிய அந்த சக்தி கம்மி. ஸோ ஒரு லெவல்ல வந்து ஒருத்தங்களுக்கு இவ்வளோ இது ஒரு மேலுக்கு போதையை கொடுக்குதுன்னா அதுலயே ரொம்ப சின்ன அளவு ஒரு ஃபீமேலுக்கு போதும் போதையாக அடிமையாக.
ஓகே.
அண்ட் இன்ஹிபிஷனும் அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரம் அதை இழந்து விடுவார்கள். ஸோ இது வந்து பார்ட்டி ட்ரக் குரூப், ஒரு குரூப்பா யூஸ் பண்றது அண்ட் செக்ஷுவல் ஸ்டிமுலேஷன் கொடுக்குது. எல்லா இடத்துலையும் ஒரு பரபரப்பு தோணும், உடல் முழுக்க ஒரு பரபரப்பு தொத்திக்கொள்ளும், ஸ்டிமுலேஷன் ஆகும். ஸோ இது வந்து ஒரு மிகவும் பயங்கரமான சமுதாயத்துல மிகவும் பின் விளைவுகளை உண்டு பண்ணுகிற பெரிய பாதிப்புகளை வரக்கூடிய சாவு வரை கொண்டு செல்லக்கூடிய ஒரு பயங்கரமான ஒரு மருந்து.
இப்போ இந்த மெத்தஃபோட்டமைன் பத்தி லைக் அது ரிலேட்டடா ஒரு அரசியல் இப்போ பாஜக தலைவர் Annamalai பேசும்போது சொல்லியிருக்காங்க, லைக் பஞ்ச் பஞ்சா வந்து பசங்க வந்து ட்ரெயின் ஆகுறாங்க இதுக்குன்னு. ஒரு 7-8 வருஷம்லாம் பார்த்தோம்னா காலேஜஸ்ல ஏதோ ஒரு டிகிரி பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஹாஸ்டல்ல இருந்து லைக் ஒரு குரூப்பாவே வந்து இது செயல்பட்டு புதுசா வர பசங்களை பிரெயின் வாஷ் பண்ணி அதுல எல்லாம் இன்வால்வ் பண்றாங்க அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஒரு 7-8 வருஷம் ஒரு பையன் ஒரு காலேஜ்லயே இருக்கான் அப்படின்னா அதை பத்தி பேரண்ட்ஸோ இல்ல டீச்சர்ஸோ அதை பத்தி நான் ஏன் கேர் இருக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்க மேம்? அதை எப்படி அதை பத்தி கண்டுக்காம எப்படி விடுவாங்க ஒரு பேரண்ட்?
அவேர்னஸ் இல்ல, பிள்ளைக்கு கவனம் செலுத்த பேரண்ட்ஸுக்கு டைம் கிடையாது. முன்னால வீட்டுல எல்லாரும் சும்மா இருப்பாங்க. அப்பா வெளியே போய் உழவு தொழில் செய்வார், விவசாயம் செய்வார்.
வீட்டுல எல்லாரும் சும்மா கிட்டத்தட்ட சும்மா உட்கார்ந்து இருப்போம். ஸோ இந்த குழந்தைகளுக்கு அட்டென்ஷன் ஃபோக்கஸ் நல்லா இருக்கும். ஆனால் இப்போ குழந்தைகள் தனித்து விடப்படுகிறார்கள். அம்மா ஒரு பெண்ணுக்கு படிக்க வேண்டிய ஒரு சமுதாயத்தின் கட்டாயம், அதற்கப்புறம் தாம் படித்த படிப்புக்கு ஏற்ப பணம் சம்பாதிக்க வேண்டிய கட்டாயம், வேலைக்கு செல்றது தான் இப்போ சொசைட்டி அக்செப்ட் பண்ணுது. ஸோ அவங்களுக்குமே வீட்டுல இருந்து இந்த குழந்தைகளை கவனித்து கொண்டு இருக்கிறது போர் அடிக்குது. எல்லாருமே பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. நிறைய பணக்கார
ஓகே.
பிள்ளைகள் இதுல மாட்டிக்கிறாங்க, சிக்கிக்கிறாங்க. இது வந்து அது பணத்தினால் அல்ல, அவங்களுக்கு அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் ஈஸியா அமைஞ்சிருது. ஏய் போர் அடிக்குதா, கவலையா இருக்கு, என்ன செய்யன்னு தெரியல, ஏய் வா இது ஒரு கொஞ்சம் இதை சாப்பிட்டு பார், இது கொஞ்சம் எடுத்துக்கோ நல்லா இருக்கும் அப்படின்ட்டு ஹெல்ப் பண்ற மாதிரி.
ஓகே.
ஏன்னா அந்த போர்டமும் பெர்ஃபார்மன்ஸ் ப்ரெஷரும் ரொம்ப இருக்கிறதுனால இவங்க ஈஸியா சிக்கிக் கொள்கிறார்கள். குரூப் குரூப்பா குரூப் ஆக்டிவிட்டிஸ் அதுக்கெல்லாம் இது ரொம்ப துணை போகும். ஸோ ஒரு குரூப் குரூப்பா பஞ்ச் பஞ்சா இது செய்ய பழக்கப்படுத்தப்படுகிறார்கள். ஆனாலும் நம்ம வந்து எல்லாம் பேட் எல்லாம் அப்படின்னு நம்ம பயப்பட வேண்டியதில்லை. இன்னும் குட் ஃபோர்ஸ் தான் நிறைய இருக்குது. எஸ், பேட் ஃபோர்ஸஸ் இருக்குது, பேட் திங்ஸ் நடக்குது. பட் இதுவரை இப்ப வந்தது போதை பொருள் தலை தூக்கிச்சு தமிழ்நாடுல இருக்குது, நிறைய லிங்க்ஸ் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறாங்க. சோ இத ஒரு இதுக்குன்னே இதை ஒடுக்கணும், இதை ஒழிக்கணும்னு ஒரு பெரிய பவர்ஃபுல் குட் ஃபோர்ஸும் ஒர்க் பண்றாங்க. சோ இது வரைக்கும் ரொம்ப மோசமா போகல. ஆனாலும்
ஸோ இப்போ லைக் இது அடிக்ஷன்ல போன பசங்களை வந்து நம்ம என்ன சொல்லி கன்வின்ஸ் பண்ணி டி அடிக்ஷன் அந்த வழியில கூட்டு வரலாம்? ஏன்னா நம்ம சொன்னோம்னாலே உடனே நம்ம ஏதோ அவங்க கில்ட்டா ஃபீல் பண்ண வைக்கிறோம், அதை அக்யூஸ் பண்றோம், அது இதுன்ற லெவல்ல அவங்க ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நம்ம என்ன சொல்லி அந்த ஒரு பையனையோ ஒரு சின்ன ஒரு டீனேஜ் பசங்களையோ கூப்பிட்டு இல்லப்பா இது வேணாம்னு சொல்லி நம்ம என்னன்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ண முடியும் மேம்?
அதாவது பேரண்ட் ரோல்ல இருந்து பேசவே முடியாது, ஒரு டாக்டர் மாதிரி பேச முடியாது, ஒரு டீச்சர் மாதிரி பேச முடியாது, ஒரு போலீஸ் ஆபீசர் மாதிரி உங்கள்கிட்ட எல்லாம் பேச முடியாது. ஒரு தோழமையோடு அணுகணும். இதுக்கு வந்து காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி தான் பெஸ்ட். இவங்களெல்லாம் அட்மிட் பண்ணி டி அடிக்ஷன் கொண்டு போகணும்னா அதுக்கு பெரிய செட்டப் வேணும், ரொம்ப ரிஸ்கி ப்ரொசீஜர். ஸோ ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி தான் பண்ண முடியும். இவங்களை வந்து தனியா ஒரு இண்டிவிஜுவல் அந்த அளவு செட்டப் பேக்கப்லாம் நமக்கு கிடையாது. ஸோ காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி அவங்களே அவங்கள புரிய வைப்பதின் மூலமாக இந்த பிஹேவியர்ல வந்து மாத்திடலாம். நேச்சுரல் விஷயங்கள்ல, சாதாரண விஷயங்கள்ல இன்பம் அடைகிறதுக்கு பழக்கணும்.
ஆர்டிபிஷியலா மூளைய கெமிக்கல் இம்பேலன்ஸ் கொண்டு வந்து டோப்பமினை அதிகப்படுத்தி
Dopamine rush.
அதனால வர்ற அந்த ஆர்டிபிஷியல் இன்பம் பிறகு கிராஷ் ஆகும். ஆர்டிபிஷியலா தூக்குறோம் டோப்பமைனை, அதுக்கப்புறம் அது அப்படி கிராஷ் ஆகும். திருப்பி திருப்பி அந்த பிளஷர் சீக்கிங் பிஹேவியர், திருப்பி திருப்பி எப்போ பார்ட்டி போவோம், எப்போ இதை சாப்பிடுவோம், எப்போ நான் நம்பாகணும், இந்த ரியாலிட்டி எனக்கு பிடிக்கல, நான் வேலை இல்லாமலோ நான் மத்தவங்கள்ட்ட அப்ரூவல் இல்லாமலோ இருக்கிறது எனக்கு பிடிக்கல, சோ எல்லாரும் என்னைய போற்றணும் புகழணும் அப்படிங்கிற அந்த ஆசை கட்டுக்கடங்காமல் போகும்போது இதை சாப்பிட்டுக்கிறாங்க.
Okay.
தங்களை அப்படி மரத்து போக செய்ய சாப்பிடுறாங்க. இது ஓவர் டோஸ் ரொம்ப குயிக்கா ஆகும், ரொம்ப கஷ்டம். பலர் உயிரிழந்து விடுகிறார்கள், இளைஞர்கள். ஹார்ட் அட்டாக் மாதிரி வந்துடுது, லங்ஸ் செயல் இழந்து விடுகிறது. இது எல்லாமே ஹார்ட் அட்டாக் அப்படின்னு முடிச்சிடுறாங்க. இது அப்படி இல்லை, இதுக்கு பின்னால பயங்கரமான போதை மருந்துகள் இருக்கிறத சொசைட்டி ரியலைஸ் பண்ணணும், அம்மா அப்பா ரியலைஸ் பண்ணணும். ஏதோ அவனது விதி அவ்வளவுதான் அப்படின்ட்டு நம்ம மனசை தேற்றிக் கொள்வதை விட விதியை மதியால் வெல்வதற்கு நம்ம எல்லாரும் உழைக்கணும்.
மேம், இப்போ நீங்க நிறைய கேசஸ் பார்த்திருப்பீங்க. நீங்களே வந்து ஐயோ என்னடா இது அப்படின்ற மாதிரி பார்த்து ஏதாவது ஒரு கேஸ் ஏதாவது இருக்குமா மேம்?
எங்களுக்கு ப்ரொஃபஷனல் சீக்கிரசி இருக்கு, ஆனாலும் அந்த வேதனை நிறைய பாக்குறேன். பேரண்ட்ஸ் அப்படியே ரெஃப்யூஸ் பண்ணுவாங்க, போதையில சிக்கி இருக்காரு அப்படின்னு சொல்லும் போது first reaction of the parents, இல்ல அப்படி கிடையாது, கோவப்படுவாங்க, சீருவாங்க, நீங்க தப்பா சொல்றீங்க டாக்டர்ம்பாங்க, என் பிள்ளை அப்படி கிடையாதும்பாங்க. ஏன்னா ஒரு ட்ரேசஸும் இருக்காது. பையன் சந்தோஷமாக வலம் வருவார். இந்த மாத்திரையை எடுத்துக்கிட்டா நல்லா எக்ஸசைஸ் பண்ணுவாரு, போவாரு, அவருக்கு ஒரு அதீத எனர்ஜி கிடைக்கும், சந்தோஷமாக வலம் வருவார். இது செயற்கையான சந்தோஷம். இது இந்த மாத்திரை அப்பப்ப சாப்பிட்டுக்கிறதுனால இது அப்படி இருக்காங்க. அதுவும் படித்த இளைஞர்களிடம், டாக்டர்ஸிடம் கூட இது எல்லாம் பரவி வருவது மிகவும் ஒரு வேதனையான ஒரு விஷயம்.
ஸோ இப்போ ஐடி, டாக்டர் இந்த மாதிரி ரொம்ப ப்ரெஷரைஸ்டா இருக்கவங்க கூட, பெரியவங்க மெச்சூரா இருக்கவங்க கூட இதெல்லாம் எடுத்துக்கிறாங்க.
அடிக்ட் ஆயிடுறாங்க.
ஓகே.
ஏன்னா யூஸ்வலா ஒருத்தர் டல்லா இருக்கும்போது கவலையா இருக்காரு அப்படின்னா யூஸ்வலா எல்லாரும் சரி வெளியே போ, ஃப்ரெண்ட்ஸோட பேசிட்டு வா, வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்றது மிகவும் சகஜம். ஒய்ஃப் சொல்லுவாங்க, அம்மா அப்பா சொல்லுவாங்க, ஃப்ரெண்ட்ஸே கூப்பிடுவாங்க.
சோ இப்படிப்பட்ட விஷயத்துல சிக்கிக் கொள்கிறார்கள்.
Okay ma'am. So like இதுக்கு என்னதான் மேம் சொல்யூஷன்? ஒரு கவர்மெண்ட்டோ ஒரு ஸ்கூல் இன்ஸ்டிடியூஷனோ இல்ல காலேஜ் இன்ஸ்டிடியூஷனோ இதுக்கு என்ன ஒரு ரெமெடி மாதிரி பண்ணலாம் ஆக்சுவலா?
இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டிய விஷயம். இல்லைன்னா நம்ம இளைஞர் சமுதாயம், அதுதான் நம்ம ஹோப். இந்தியாவில் இளைஞர்கள் அதிகம். சைனால கூட நம்மளோட பாப்புலேஷன்ல அதிகமா இருந்த சைனால கூட ஏஜிங் பீப்புள் தான் அதிகம். ஆனால் நமது இந்தியாவில் இளைஞர்கள் அதிகம் உள்ள ஹைலி பொட்டன்ஷியல் உள்ள ஒரு நாடு இது. வந்து ஒரு சிலரின் சுய நலத்திற்காக, பணத்தாசைக்காக இப்படி ஒரு பெரிய சமுதாயத்தை பலி கொடுப்பது அப்படிங்கிறது தாங்க முடியாத ஒரு விஷயம். இரும்பு கரம் கொண்டு இந்த விஷயங்கள் அடக்கப்பட வேண்டும்.
ஓகே மேம், நிறைய என்ன சொல்றது அன்இமேஜினபிள் திங்ஸ் எல்லாம் வந்து நீங்க சொல்றீங்க. பட் ஆனா அது எல்லாமே நடக்குது அப்படின்றதுதான் நிஜம். உங்களோட நேரத்தை வந்து ஒதுக்கி எங்களுக்காக இவ்வளவு விஷயங்கள் சொன்னதுக்காக ரொம்ப நன்றி மேம்.
நன்றிமா.